கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்டுள்ள கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்துள்ள டி என் பாளையம், பங்களாபுதூர் மற்றும் கொங்கர்பாளையம், புஞ்சைத்துறையம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் வளர்க்கப்படும் கால்நடைகள் எல் எஸ் டி எனப்படும் பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்டன. நோயை கட்டுப்படுத்த போதிய தடுப்பு மருந்துகள் இல்லாததால் கால்நடைகள் இறந்து போகும் நிலை ஏற்பட்டது. இதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வட்டார மருத்துவர்களிடம் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். விவசாயிகளின் வேண்டுகோளின் ஏற்று பங்களாபுதூர் மற்றும் டி என் பாளையம் பகுதிக்கு வந்த ஈரோடு கால்நடை மருத்துவ குழுவினர் பெரியம்மை நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளை அதன் இருப்பிடத்திற்கே சென்று நேரில் பார்வையிட்டனர். பின்னர் நோய் தாக்குதலுக்கு உள்ளான மாடுகளின் திசுக்களையும் இரத்த மாதிரிகளையும் சேகரித்து அதனை பரிசோதனை செய்வதற்காக மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். இந்த ஆய்வின் போது பங்களாபுதூர் வட்டார கால்நடை மருத்துவர் பகவதி மற்றும் சென்னியங்கிரி சந்தோஷ் உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் உடன் இருந்தனர்.